அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. இன்னைக்கு ஒரு பழமொழி அறிவோங்களா? வாயை கட்டினா கணவன்ப்பா, வயித்தை கட்டினா பிள்ளைப்பா அப்படிம்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒரு இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழணும்னா கணவன் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்வாதம் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. பெண்கள் வாயை குறைக்கணும்ப்பா. அங்கே எதிர்வாதம் பேசக்குள்ள வருத்தங்கள் வரும், கணவன் மனைவி வாழ்க்கை பிரிஞ்சு போகுங்கிறதுனால வாயை கட்டினா கணவன், வயித்தை கட்டினா பிள்ளை. அது என்னங்கன்னா, உணவு சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிடக்குள்ள குழந்தை வயிற்றுல இருக்கக்குள்ள கவனமாக சாப்பிடணும். மாம்பழம் சாப்பிடாதப்பா, பலாச்சோளம் சாப்பிடாத, சூடான திரவங்கள் சாப்பிடாத அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க அந்த காலத்தில். அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் வயிற்று பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா அடுத்த தலைமுறையை சுமக்கிறதுனால அவங்களுக்கு வலிமையான பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதனால பெண்களுக்கு குனிஞ்சு கோலம் போடுறது, அம்மி அரைக்கிறது, எந்திரம் அரைக்கிறது, உரலில் குத்துறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பார்த்து பார்த்து கட்டமைச்சாங்க. பெரிய தொந்தியாக இருக்கக்கூடாது, அப்போ வந்து குழந்தை பிறக்கிறது சிரமங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதனால் வாயை கட்டினா கணவன், வயித்தை கட்டினா பிள்ளைங்கிற பழமொழியை பார்த்தோம். நன்றிங்க, வணக்கம்.